ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு சாச்சனா வந்து ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே சிறுவண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் முன்னோடியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஜய் சேதுபதிட்ட எந்த விஷயம் வந்து கொண்டு போகிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த மாதிரி குதர்க்கமாக சில விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சிறுவண்டு சிறுவண்டு தாயா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ஆனந்தி பவி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தீபக்கோடைய கேப்டன் பதவியை கிழிக்கிறாங்களா அவங்க அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டே இருந்தா அப்படியே கட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் தீபக்கோடைய கேப்டன்சியை பற்றி பவி மொதல் ஆரம்பிக்க, பவி எந்திரிச்சு சண்டை போட, அதுக்கடுத்து சண்டை கூட போடல. அந்த அம்மா பாயிண்ட்டை சொல்லும்போது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது வந்து எனக்கு புரியுது, பட் பெர்மிஷன் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு பண்ணுங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு போங்கன்றார். உடனே முத்து அதை இருந்துச்சு, பெர்மிஷனா இன்ஃபர்மேஷனா இல்லை வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, மொதல் வந்து எடுக்கவே கூடாது இருந்துச்சு, அப்புறம் பெர்மிஷன்றீங்க இன்ஃபர்மேஷன், அருண் எந்திரிச்சு என்னங்க இந்த இன்ஃபர்மேஷன் பெர்மிஷன் எப்படி ஒன்று தான்னோடனே முத்து வந்து ஆஃப் பண்ணிட்டான். டப்பா உட்காரா டப்பா அப்படின்ற மாதிரி உட்கார வச்சுட்டான். சரியா ஒரு கட்டத்தில் சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதியை மீறி போகிறாங்க. அதாவது பேசிட்டே இருக்காங்க எல்லாருமே. அப்போ கேப்டன் கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வந்து போகணும். சிறுவன் என்ன பண்ணுதுன்னா ஏற்கனவே வந்து பாத்ரூம் அடக்கி வச்சுட்டு இருந்ததுனால டக்குன்னு ஏஞ்சி போய் கேட்காம போயிட்டாங்க. ஸோ இது ஒன்று தான் ரொம்ப தவறு, அது கேட்டிருக்கலாம். ஏன்னா தீபக் வந்து அது உன்னுடைய உரிமை, நீ கட் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ பண்ணுன்ட்டாரு. அருண் வந்து அது எப்படி நீங்கள் ஹவுஸ்மேட்ஸ் கன்சர்ட் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கலாம், அது எப்படி நீங்கள் கட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து காமெடியாக இருந்தது. டேய், அது ரூல்ஸே வந்து அவங்களுக்கு தோன்ற மனசு அவங்க சொல்லிட்டு வெட்டிட்டு போகலாங்கிறது தான் ரூல்ஸு. ஹவுஸ்மேட்டை டிஸ்கஸ் பண்ணி அதை உங்களுக்கு ஆதரவு இருக்கான்னு கேட்டு அதுக்கடுத்து வெட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா அட்லீஸ்ட் முன்னோடியை எடுத்து ஒரு கேமை வந்து அட்ரஸ் பண்ணி விளையாடுது, அது வரைக்கும் சந்தோஷம். சரியா? ஏன்னா அதையும் திட்டுறாங்க நிறைய பேர், அது பாரு எச்சாத்தனம் வேலையை பார்த்துருச்சு, அது இப்போ பின்னா மூடிட்டு வீட்டுக்கு என்ன மூடிட்டா இருக்க வந்தீங்க, ஏதாவது பண்ணுங்கடாண்டா. என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா தரமான சம்பவம் தான் செஞ்சுட்டா. தீபக் இன்னும் கூட ஒன்று வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆனந்தி பவித்ரா எல்லாம் வந்து பின்னாடி தான் முச்சு புச்சு புச்சு புச்சுக்கு தீபக் தீபக்குங்கிற முன்னாடி போய் எடுத்து வெட்டேன். அவனுக்கு தைரியம் இல்லைன்னா எதுக்கு உட்காந்துட்டு இருக்க பாரு. ஒரு சின்ன பொண்ணு அது ஏஞ்சி போய் வெட்டுது. அது அந்த சபை நாகரிகம் மட்டும் கரெக்ட் பண்ணிச்சுன்னு வைங்க, அது போகிற பெர்மிஷன் மட்டும் கேட்டு போயிருச்சுன்னா வேற லெவல். போயிட்டு ஜாக்லின் சொல்லுது என்ன ஒத்துக்க மாட்டாங்களா அப்படிங்குது. ஜாக்லின் கேட்குறப்ப இல்லை இல்லை ஒத்துக்கலாம் இல்லை, ஒரு பாதி பேர் ஒத்துக்கிறாங்க பாதி பேர் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க வந்தோடனே அருண் அதை வந்து எஞ்சி காட்டுறான். பாருங்க நானும் எஞ்சி போகிறேன், அருண் சொன்னதில் உருப்படியான அது ஒன்று தான், நானே எஞ்சி போகிறேன், நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்றான். உடனே தீபக் இருடா அவங்க போகிறாங்கன்னா அவங்களுடைய உரிமைடா, நான் அதை கேட்க முடியாதுடா அப்படின்னோடனே நான் வெட்டினது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டப்ப அது உன்னோட உரிமைமா, நீ வெட்டிட்டு போ, நான் எதுக்கு பதில் சொல்லணும் அதுக்கு? நான் என்னுடைய ஃபார்வர்ட் சொல்கிறேன், நீ அதை தப்பு பண்ணுற வெளியே பார்த்துப்பாங்க, இல்லை வீக்கெண்ட் ஆனால் அவர் சேதுபதி என்ன கேட்க போறாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது எதுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்? மாதிரி தீபக் ரொம்ப கூலாக அப்படியே வேற லெவலில் ஹேண்டில் பண்ணிட்டு போனதெல்லாம் வந்து தாறுமாறு தக்காளி சோறு மாதிரி இருந்துச்சு. தீபக் எங்கேயா இருந்தீங்க இவ்வளோ நேரம், இவ்வளோ நேரம் எங்கே புதைஞ்சிருந்தீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான். ஸோ முத்துவுக்கும் அந்த விஷயத்தையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணார். நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கல்ல, நெக்ஸ்ட் மீட்டிங் நான் அட்ரஸ் பண்ணுறேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வேறு யாரும் இருக்குது எல்லாத்தையும், ஏன்னா எல்லாருமே ஒன்றுக்கு போகணுன்றான், ஒருத்தன் வந்து கழுவணுன்றான், இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது இவர் வந்து எல்லாத்தையும் போட்டு அடைச்சிட்டு இருக்க முடியாது ஒரு மீட்டிங்காக. ஸோ தீபக் அந்த இடத்துல எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுதான் சௌந்தர்யாவும் சொன்னாங்க வெளியே வந்து, பரவாயில்ல நல்லா பண்ணிட்டீங்கண்ணே, எனக்கு கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு, பட் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. பட் என்ன ஒரு விஷயம்னா அந்த ஃப்ரிட்ஜ் மேட்டர் தான் எல்லாத்துக்கும் வந்து காண்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஃப்ரிட்ஜ் மேட்டர் வந்து சாச்சனா சொல்கிறது கரெக்டாக, டீம் வந்து பண்ணது கரெக்டாக, இல்லை சாச்சனா இப்போ கட் பண்ணது வந்து தப்பா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் வந்து ஓப்பனாக ஒருத்தங்க கேம் எடுத்து முன்னோக்கி கொண்டு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானேங்க. அதுக்கு எதுக்குங்க நம்ம வந்து அவங்கள திட்டணும்? நல்ல விஷயம் பண்ணால் பாராட்ட வேண்டியதானே. இப்போ பாருங்க, சேதுபதி வருவாரா? யாரும் சொல்லிட்டு தான் இருந்தீங்க, ஆனால் சாச்சனா தான் செஞ்சா, அதுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக ஒரு பாராட்டை மொதல் மொதல் கொடுக்கட்டும். ஏன்னா அப்போ தான் கேம் ஆடுவாங்க. இல்லாட்டி கேமில் சும்மா உட்காந்துட்டு பூவை பறிக்காம அப்படியே உட்காந்துக்கிட்டு கேப்டன் என்ன சொன்னாலும் மூடிட்டு இருக்கிறதுக்கு முடியாதுங்க. அதுக்கு சண்டை போடணுங்க. அதுக்கு தான் வந்திருக்காங்க சம்பளம் வாங்கிட்டு, அதுக்கு தானே வாங்குனீங்க துட்டே. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.